கீழடி அகழாய்வை அங்கீகரிக்க அறிவியல் ரீதியான தரவுகள் தேவை என்று மத்திய கலாச்சார மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் GajendraSinghShekhawat தெரிவித்துள்ளார். கீழடி மற்றும் தமிழ் மொழியின் தொன்மையை அங்கீகரிப்பதற்கு மத்திய அரசுக்கு எவ்வித தயக்கமும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு 11 ஆண்டு காலத்தை நிறைவு செய்வதையொட்டி Chennai யில் செய்தியாளர்களிடம் மத்திய அமைச்சர் GajendraSinghShekhawat கூறியதாவது: பிரதமர் மோடி தலைமையிலான அரசு 11 ஆண்டுகளை பூர்த்தி செய்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நாட்டில் அனைத்து துறைகளிலும் பரவலான வளர்ச்சி முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவாக மாறும் நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடியின் செயல்பாடுகள் அனைத்தும் பொதுமக்களின் முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் மத்திய அரசு ஊழலற்ற வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய சிறந்த நிர்வாகத்தை வழங்கி வருகிறது. புத்தாக்கங்கள், புதிய தொழில்நுட்பம், மக்களுக்கான பயன்பாடுகள் ஆகியவற்றிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மத்தியிலுள்ள பாஜக தலைமையிலான அரசு மேற்கொண்டு வருகிறது. 30 கோடிக்கும் மேலான மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் நடந்ததை போன்று எந்த ஊழலுக்கும் தற்போதைய ஆட்சியில் இடமில்லை. கீழடி அகழாய்வு குறித்து பேசப்படும் அறிக்கைகள் அறிவியல் பூர்வமானவை அல்ல. கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் ஆதரிக்கப்பட்டவை மற்றும் நிறுத்தப்பட்டவை அல்ல. அவற்றை அங்கீகரிப்பதற்கு அல்லது அங்கீகாரம் வழங்குவதற்கு முன்பு மேலும் பல விஷயங்கள் செய்யப்பட வேண்டும். கூடுதல் தரவுகள், கூடுதல் சான்றுகள் மற்றும் கூடுதல் அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. ஒரே ஒரு கண்டுபிடிப்பு வரலாற்றை போக்கையே மாற்றிவிடும் என்பதால் மக்கள் அதை ஒரு பெருமையாக பயன்படுத்துவதை தவிர்க்க இது குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை தமிழர்களின் உணர்வு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பார்க்கக்கூடாது. தமிழக அரசு மற்றும் அகழாய்வு அமைப்பிடமிருந்து கூடுதல் தரவுகளை கேட்டிருக்கிறோம். அந்த தரவுகள் கிடைத்தவுடன் முழுமையாக ஆராய்ந்து அங்கீகரிக்கலாமா அல்லது அடுத்த கட்ட நகர்வு என்ன தேவைப்படுகிறது என்பது முடிவு செய்யப்படும். இந்த விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என்றார் அவர்.